மழை பெய்யும் போதெல்லாம் கொஞ்சம் அவதானமா இருக்க வேண்டியது எங்கட கடமை. அதாவது இடிமின்னல் ஆபத்தை குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும். வெளியால செல்லும் போதெல்லாம் வந்து மிக அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். இலங்கை மக்களை பொறுத்தவரையில வந்து எங்களுக்கு இந்த காலநிலை மாற்றத்தால மட்டும்தான் இந்த மின்னல் தாக்குதல் ஏற்படும், இல்லாட்டி Current Shock ஏற்படும் என்று சொன்னா இல்ல. எங்கட மின்சார சபை நட்டத்துல இருக்கும் போதும் அதே நேரத்துல மின் கட்டணத்தை இவங்க உயர்த்துறாங்கன்றோடனேயும் எங்களோட உடம்புக்குள்ள ஒரு மாதிரி ஒரு கரண்ட் ஒன்று டக்குன்னு அடிக்கும். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல தான் நாங்க மிக்க முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இந்த மின்சார சபை மறுசீரமைப்பு. நாங்க பிறக்கிறதுக்கு முதல்ல இருந்தே இந்த மாதிரியான மறுசீரமைப்பு வந்து கட்டாயம் தேவை என்று சொல்லி பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா இதுவரை காலம் எந்த விதமான உறுதியான மாற்றம் வந்து ஏற்படவில்லை என்று தான் சொல்ல வேணும். சரி, இந்த மின்சார சபை மறுசீரமைப்பு ஏன் தேவை என்று கேட்டோம் என்று சொன்னா, இப்ப உதாரணமா பார்ப்போம். ஜெஃப்னால இருக்கிற சோலார் பேனல் எல்லாம் நிறுவி சிபி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணி இதுக்கு மேல கனெக்ட் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு வந்து சோலார் பவர் ஜெனரேஷன் வந்து நடந்திருக்குது. இதுக்கு மேல நாங்க மேலதிகமா உற்பத்தி செய்யணும் என்று சொன்னா எங்களோட மின்சார சபையை வந்து மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இப்ப இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். ஏன் இந்த மாற்றம் தேவைன்னு கேட்டோம்டா, இப்ப உங்கள்கிட்ட வவுனியால ஒரு காணி இருக்குன்னு வச்சுக்கொள்வோமே. சரி, ஆனா அந்த காணியில நீங்க வீடு கட்டுறதுக்கோ வேற ஏதோ ஒரு முதலீடு செய்யறதுக்குமான வசதி வந்து உங்கள்கிட்ட சில நேரம் இல்லாம இருக்கும். அதே நேரத்துல நான் ஒரு கிளம்புல ஒரு ஐடி ஃபர்ம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆளா இருக்கட்டும். அப்ப எனக்கு வந்து குறைந்த செலவிலையும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையிலையும் வந்து இந்த சோலார் எனர்ஜி வந்து தேவைப்படுறதா வாய்ப்பு இருக்கும். இப்ப உங்களோட நிலத்துல நான் வந்து சோலார் பேனல்ஸை நிறுவி மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதை வந்து நேரடியாகவே எனக்கு விற்க முடியுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா தற்போது நிலையில வந்து இது சாத்தியமே இல்லாத ஒரு விடயமா தான் இருக்குது. இப்ப உங்கள சிலர் யோசிச்சு கொண்டிருப்பீங்க, வவுனியால இருந்து கொழும்புக்கு எப்படி நேரடியா மின்சாரத்தை கொண்டு வாரேன்னு சொல்லி நீங்க கேட்கிற கேள்வி வந்து எந்த காதுல கட்டாயமா கேட்டுக்கொண்டுதான் இருக்குது. இப்ப இருக்கிற இந்த மின்சார சபையினுடைய தகமையின்படி வந்து இதை செய்ய முடியாது. ஆனா இந்த மறுசீரமைப்பு செய்யப்பட்டா வீலிங் எனப்படும் ஒரு முறை மூலமாக வந்து இது சாத்தியமாகும். இதன் மூலமாக நீங்க வவுனியால இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து அதை நீங்க கொழும்புக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கின்றது. இப்ப நாங்க இருவருமே வந்து இதனுடைய விலையை வந்து தீர்மானிச்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே சமயத்துல வந்து வீணா இருந்த உங்களுடைய நிலத்துல வந்து நீங்க ஒரு முதலீடு செய்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி நானும் எனக்கு குறைந்த விலையில வந்து ஒரு மலிவான மின்சாரத்தை பெறத்துக்கான வாய்ப்பும் வந்து இது கிடைச்சிருக்குது. ஆனா இது தற்போதுள்ள மின்சார அமைப்பின் படி இதை செய்வதற்கான வாய்ப்பு எங்கள்கிட்ட இல்லை. இது போன்ற தனிநபர் வணிக நடவடிக்கைகள் வந்து சாத்தியமில்லாததான் இப்ப இருக்குது. அதனாலதான் நாங்க சொல்றோம் மின்சார சபையினுடைய மறுசீரமைப்பு என்பது வந்து அவசியமாக ஒரு விடயமா இருக்கின்றது.
இப்ப இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்க மொபைல் போனுக்கு எப்படி ஒரு ரீலோட் ரீசார்ஜ் பண்றீங்களோ அத மாதிரி மின்சாரத்தையும் வந்து நீங்க ரீலோட் முறையில, அதாவது ப்ரீபெய்ட் முறையில வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா இருக்குது. அதாவது டே டு டே நீட்ஸுக்காகவும் ஷார்ட் டேர்ம் நீட்ஸுக்காகவும் ஒரு நல்ல தீர்வாகவும் வந்து இந்த ரீலோட் முறையில பெறப்படுற இது வந்து குறிப்பா இலகுவான ஒரு முறையா இருக்குது. உதாரணமா ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று நடக்குதுன்னு வைங்க. இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு திருவிழா ஒன்று நடக்குது, இல்லாட்டிக்கு ஓகே வடக்கு கிழக்குல வந்து ஒரு பெரிய வர்த்தக கண்காட்சி இல்லாட்டிக்கு விவசாய கண்காட்சி ஒன்று நடக்குதுன்னு வைத்துக் கொள்வோமே. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல நீங்க சில சமயங்கள்ல தற்காலிகமான ஒரு மின் இணைப்பு வந்து உங்களுக்கு தேவைப்படுகிற ஒரு விடயமா வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது நீங்க உடனடியா போய் மின்சார சபையில தனக்கு ஒரு மின்சார இணைப்பு வேணுமென்று கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு நீண்ட கால காத்திருப்பு ஒன்று தேவைப்படும். ஆனா இந்த முறை இருக்குமென்று சொன்னா உடனடியாகவே நீங்க மின்சாரத்தை பெற முடியும். ஆனா தற்போதுள்ள இந்த கட்டமைப்பின்படி இதற்கான சாத்தியம் எல்லாமே வந்து இல்லாத ஒரு முறையா தான் இருக்குது. ஏனெண்டா மின்சார சபை இன்னுமே வந்து தன்னை நவீனமயப்படுத்தாம தான் காணப்படுகின்றது. மின்சார சபையினுடைய மறுசீரமைக்கப்பட்டா மட்டும்தான் எங்களுக்கு மின்சாரத்தை பயன்படுத்துவதற்குரியவர்களுக்கும் அதே நேரத்துல உற்பத்தி செய்தவர்களுக்கும் வந்து இது போன்ற நல்ல இலகுவான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா இலங்கையினுடைய மின்சார உற்பத்தி, பரிமாற்றம் மற்றும் விநியோகம் இந்த மூன்றுமே வந்து பெரும்பாலும் அரசாங்க தண்ட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கிற ஒரு விடயமா இருக்குது. இது ஒரு ஏகபோக தனி உரிமை அமைப்பாண்ட செயற்பாடாகத்தான் இருக்குது. இதை ஒழுங்குபடுத்த அரசியல்வாதிகளால நியமிக்கப்பட்ட ஒரு பொது பயன்பாட்டு ஆணையம் ஒன்று இங்க இருக்குது. அதாவது மின்சாரத்தினுடைய விலை, அதே நேரத்துல அதனுடைய உற்பத்தி செலவு, இதற்கு ஏற்ற வகையில வந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று இதற்கு ஒப்பந்தமும் காணப்படுகின்றது. இதனால ஒவ்வொரு ஆறு மாதங்காலங்களுக்கும் ஏற்ப ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மின் கட்டணம் வந்து மாற்றி அமைக்கப்படுகின்றது. மின்சார சபையினுடைய மின்சார உற்பத்திக்கு வந்து பெரும்பாலும் நீர் மின்சாரம், காற்று மின்சாரம், சூரியன் போன்ற புதுப்பிக்கத்தக்க மின்சாரங்கள் வந்து பயன்படுத்துவதோடு அதற்காக சில எரிபொருள் சக்தி, நிலக்கரி, டீசல், எண்ணெய் போன்ற புதை படிவ எரிபொருட்களும் வந்து இதனுடைய உற்பத்திக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இப்ப ஒவ்வொரு உற்பத்தி முறைக்கும் வந்து வெவ்வேறுபட்ட உற்பத்தி செலவு வந்து காணப்படுகின்றது. இப்போ ஒரு உதாரணத்தை பார்ப்போமே. இலங்கையினுடைய நல்ல மழைக்காலம் இருந்துச்சுன்னு சொன்னா நீர் மின்சாரம் வந்து அதிகமாக கிடைக்கும். இதனால மின்சாரம் விலையும் வந்து எங்களுக்கு குறைவா பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து காணப்படும். உலக சந்தையில கச்சா எண்ணெயினுடையதும் அதே மாதிரி விலைகள், அந்த ஒப்பெக் அமைப்புகளுடைய விலைகள் வந்து அதிகரிச்சுச்சுன்னு சொன்னா அந்த ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப எங்களோட விலையும் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அமெரிக்க டாலருக்கு எதிரான இலங்கை ரூபாயினுடைய பெறுமதி அதிகரிக்கும் என்று சொன்னாலும் எங்களுடைய மின் கட்டணத்துல இதெல்லாமே பாதிப்படையக்கூடிய விடயமாக இருக்கின்றது. ஆனா முக்கியமா ஒரு நடக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மின்சார உற்பத்தி செலவுக்கே வந்து நாங்க மின்சாரத்தை விற்கப்படுகிற நிலை ஒன்று இப்ப இருக்குது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, உற்பத்தி செலவு வந்து அதிகமாக இருந்தா அதை இலங்கை மக்களாகிய நாங்கள் தான் வந்து சுமக்க வேண்டிய நிலை வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த செலவுகளை குறைக்க நாங்க என்ன செய்யறோம் என்று சொன்னா, எங்கள்கிட்ட இருக்கிற தற்போதுள்ள இந்த அமைப்புகளின்படி இந்த ப்ரீபெய்டோ இல்லாட்டிக்கு வீலிங் போன்ற மலிவான செயற்திட்டங்களை வந்து எங்களால் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. மின்சார சபை வந்து அடிக்கடி நஷ்டமடையுது. போன வருடம் வந்து லாபம் இட்டுச்சு, இந்த முறை பெரு பாரிய அளவு நட்டம் அடைந்திருக்கின்றது. இதனால இது நேரடியாக இலங்கை பொருளாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்துது. உற்பத்தி செலவு அதிகரிக்குது. இதனால அரசியல்வாதிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதிக விலைகள்ல இதை விற்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. உற்பத்தி செலவை விட குறைந்த விலையிலையும் சில நேரத்துல மின்சாரத்தை விற்கின்றார்கள். இதனாலதான் என்ன நடக்குதுன்னு சொன்னா மின்சார சபை வந்து நட்டம் அடைய தொடங்குகின்றது. மின்சார சபையில வந்து எண்ணெய் போன்றனவற்றை வந்து இலங்கை பெட்ரோலியம் கூட்டு தாபனத்தில இருந்து இவங்க பெற்றுக்கொள்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இதை கடனாகத்தான் பெற்றுக்கொள்கிறார்கள். மின்சார சபை வந்து நஷ்டம் அடைகின்ற போது என்ன நடக்குதுண்டா, அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிலைக்கு வந்து இந்த மின்சார சபை முகம் கொடுக்குது. இதனால இவங்களுக்கு கடன் கொடுத்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் வந்து நஷ்டம் அடையுது. இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்ன செய்யுது சொன்னா, தங்களோட நஷ்டத்தை குறைக்கிறதுக்காக அதுவும் என்னப்பா செய்யறது, அடுத்த ஆர்கனைசேஷன்கிட்ட போறாங்க. இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு போய் நிறுவனங்களுக்கு அதிக விலைகளுக்கு தங்களோட எரிபொருள்களை வந்து விற்பனை செய்கிறார்கள். இதனால ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்ன நடக்குதுன்னு சொன்னா நஷ்டம் அடையுது. இவை மூன்றுமே வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதால தாங்க மாறி மாறி இந்த நிதி அமைச்சினுடைய இந்த செயலாளருக்கு கீழே அரசினுடைய அரச வங்கிகளிடமிருந்து கடன் கேட்க வேண்டிய நிலைக்கு வந்து இவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இப்ப இலங்கை வங்கி, மக்கள் வங்கி போன்ற அரசு நிறுவனங்களிட, அதாவது அரச வங்கிகளிட இருந்து எங்களுடைய டிபாசிட் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்குத்தானே, அந்த டிபாசிட்கள்ல இருந்து இவங்க கடன்களை பெற்றுக்கொள்கிறார்கள். உங்களுக்கு ஒரு விடயம் தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பட்ஜெட்ல வங்கித்துறையை மீட்க நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விடயமா தான் இருக்கு. இந்த நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாவை வச்சு இந்த அஸ்வஸ்மா போன்ற மக்களுக்கு தீர்வு தரக்கூடிய நல்ல திட்டங்கள் வந்து இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு வழங்குவதற்கான பணத்திற்கு இந்த பணம் வந்து சமனானதாக காணப்படுகின்றது. மின் கட்டணம் அதிகரிக்கும் போது அது வந்து அரிசி முதல் கொண்டு ஹோட்டல் கட்டணம் வரைக்கும் எல்லாவற்றையுமே வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. எல்லாவற்றினுடைய விலையும் வந்து இதனால அதிகரிக்கின்றது. இந்த விலை அதிகரிப்பினால என்ன நடக்கும் என்று சொன்னா எங்கள்கிட்ட பணவீக்கம் வந்து அதிகரிக்கும். பணவீக்கம் அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்துல வாழ்வாதார செலவு வந்து உயர்கின்றது.
இலங்கையினுடைய மின்சார கட்டணம் ஏற்கனவே நாங்க சொன்னது போல அதிகமா இருக்கின்ற சந்தர்ப்பத்துல மின் கட்டணம் காரணம், இந்த புதிய மின் கட்டணம் காரணமாக தொழில்கள் வந்து உருவாகுவதற்கு வந்து தடை ஒன்று ஏற்படப்படுகின்றது. புதிய முயற்சியாளர்களுக்கு வந்து இதெல்லாமே பாரியதொரு ஒரு பிரச்சனையா இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இவங்களால இதை கொண்டு நடத்த முடியாதா இருக்கு. இப்போ உதாரணமா பார்த்தோம்னா ஒரு யாழ்ப்பாணத்துல மீன்பிடி எங்களுக்கு ஒரு கலையா இருக்கின்ற சந்தர்ப்பத்துல அங்க ஒரு மீன் துளி ஒரு நிறுவனமோ அல்லது அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியா இருக்கின்ற ஒரு கம்பெனியோ திறக்கிறதுக்கு வந்து ஆட்கள் விரும்ப மாட்டாங்க. ஏனெண்டா இங்க மின் கட்டணம் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்குது. இப்படியான சந்தர்ப்பத்துல நாங்க இதை குறைக்க வேணுமெண்டா என்ன செய்யணுமெண்டா, ப்ரொடக்ஷன், டிரான்ஸ்மிஷன், சப்ளை இந்த மூன்றுமே வந்து தனித்தனி அலகுகளாக வந்து எங்களோட மின்சார சபையில வந்து பிரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்குது. தற்போது இருக்கின்ற இந்த தனிப்பட்ட துறைக்கு வந்து ஒரு வாய்ப்பொன்றை வந்து நாங்க தனியார் துறைக்கு வழங்க வேண்டும். இதனால பரிமாற்றம் போன்ற பெரிய பிரச்சனையை வந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த பெரிய பிரச்சனையை வந்து இலகுவாக தீர்த்து கொள்ளக்கூடியதா இருக்கும். மின்சாரத்தை நேரடியா மின்சார சபைக்கு விற்க வேண்டிய தேவை வந்து இந்த காலத்துல இருக்கின்ற சந்தர்ப்பத்துல வேறு யாருக்காவது விற்க முடியாத நிலை ஒன்று இப்ப காணப்படுகின்றது. இதற்கு டிரான்ஸ்மிஷன் அமைப்பு வந்து மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இதற்கு பல பில்லியன் டாலர்கள் வந்து முதலீடு வந்து அவசியமா இருக்கிறதால எங்களோட அரசாங்கத்திட்ட பணம் இல்லை. எங்கள்கிட்ட முதலீட்டாளர்களுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதை ஈர்ப்பதற்கு ஒரு போட்டி சூழலை வந்து உருவாக்க வேண்டிய தேவை எங்கள்கிட்ட இப்ப காணப்படுகின்றது. ஆகவே இந்த விநியோக பக்கத்துல பார்த்தோம்னா இதே நிலைதான். அரசாங்கம் மட்டும்தான் தாங்க வேணுமெண்டா அந்த டிரான்ஸ்மிஷனை வந்து தனக்குள்ள வைத்துக்கொண்டு இந்த ப்ரொடக்ஷன் மற்றும் சப்ளையை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு வந்து வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து காணப்படுகின்றது. இப்படி வழங்குகின்ற சந்தர்ப்பத்துல பரிமாற்ற அமைப்புகள்ல வந்து இவங்க கூடிய முதலீடுகளை செய்து அதை வந்து மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது ஒரு சிக்கலான ஒரு செயன்முறையாத்தான் காணப்படுகின்றது. பல வருடங்களாகியும் வந்து இது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா இருந்த போதிலும் வந்து சிலர் என்ன சொல்றாங்கன்னா தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக மின்சாரம் வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்க வேண்டும் என்று சில பேர் வந்து வாதாடுறாங்க. ஆனா அதிகமாக வந்து இந்த மின் கட்டணம் வந்து இன்னுமே அடிக்கடி நிறைய தூரத்துல வந்து அதிகரிச்சு கொண்டு போகுது. அதே நேரத்துல மின்சாரம் வந்து அடிக்கடி துண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களோட தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தான் நிலவுகின்றது. தொழிலாளர்களை வந்து முடக்கிறதுக்கும் வந்து இந்த மின்சட்டணம் காரணமா இருக்குது. இப்ப மின்சாரம் கிடைக்காம போறதால ஒரு பாரிய பிரச்சனையா வந்து ஒரு காலத்துல பன்னெண்டு மணி நேரம் கூட நாங்க மின்சாரம் இல்லாம இருந்ததெல்லாம் உங்களுக்கு கட்டாயமா நினைவிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்ப சுருக்கமா சொல்ல போனோம் என்று சொன்னா எங்களோட செலவுகள் எல்லாத்தையும் வந்து குறைக்க வேண்டும் என்று சொன்னா மின்சார சபையை வந்து கட்டாயமா நாங்க மறுசீரமைக்கப்பட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. இதுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்களை வந்து நாங்க பயன்படுத்த வேண்டியதோடு எங்கள்கிட்ட வந்து இதற்கான வளம் கைவசமே இருக்கு. தற்போது இருக்கின்ற இந்த சோலார் பேனல் மூலமாக வந்து அதிக மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்தாலுமே வந்து அதை கிரிட்டுடன் இணைக்க முடியாத ஒரு நிலை தான் வந்து எங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னு சொன்னா எங்களோட கிரிட்டின் கெப்பாசிட்டி வந்து காணாம இருக்குது. இது போல நாங்கள் நிறைய சட்ட மாற்றங்களை கொண்டு இதுகளை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அரசு மட்டும் இதை செய்ய முயற்சித்ததுன்னு சொன்னா இந்த முதலீடுல ஈர்ப்பது வந்து கடினமான ஒரு விடயமா இருக்கு. இந்த மறுசீரமைப்புல மாற்றம் வரும் என்று சொல்லி நாங்களும் நம்பிக்கொண்டும் பேசிக்கொண்டும் தான் இருக்கிறோம். ஆனா உண்மையில எந்த விதமான மாற்றமுமே வந்து நடக்கலை என்பதுதான் வந்து விடயமா இருக்கு. ஏனென்று சொன்னா ஒத்த குரங்கு எங்கட கரண்ட் கம்பியில பாஞ்சதால மொத்த நாட்டுக்குமே கரண்ட் இல்லாம போச்சு. அப்ப விளங்கி இருக்கணும் எங்களோட சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்ப நாங்க மின்சார கட்டணத்தை வந்து அதிகரிக்கணும் இல்லாட்டி குறைக்கணும்ன்றதுக்கு பதிலா எங்களோட சிஸ்டத்தை வந்து மாற்றி அமைக்க வேண்டும், நவீனமயப்படுத்த வேண்டும். இதை தான் ஒரு முக்கியமான வழிமுறையா இருக்குமே தவிர வேற எதுவுமாகவும் இருக்காது. எங்களோட வாழ்நாள் முழுக்கவும் வந்து இல்லாட்டி நாங்க இந்த சுமையை சுமக்கத்தான் நேரிடுகின்றது. இது போன்ற பொருளாதார தகவல்களை அறிஞ்சு கொள்றதுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதே மாதிரி ஷேரும் பண்ணுங்க.